மெய்யினுள்ளே உள்ளே பாரதம் என் உதிரம் தானடி பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் அம்பி சகோதரர்களே நம்முடைய அவிநாசி அத்திக்கடவு திட்டம் நீண்ட நெடுங்காலமாக தமிழகத்தில் உற்று நோக்கப்படக்கூடிய ஒரு திட்டம் நாம் இன்னைக்கு பத்திரிகை நண்பர்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னாங்கன்னா அவினாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய ஆறு பம்ப் ஹவுஸில் மூன்றாவது இருக்கக்கூடிய திருவாச்சி பம்ப் ஹவுஸ் பக்கத்தில் பம்ப் ஹவுஸ் பம்ப் ஹவுஸ் பக்கத்தில் நாம் சாலையில் அமர்ந்து உங்களிடம் பேசி கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக இந்த அவிநாசி அத்திக்கரவு திட்டத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி நிறைய போராட்டத்தை பண்ணும் கடந்த ஒரு முப்பத்தி மாதங்களாக இது வேகமான திட்டத்தை முடிக்கணும் மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும் விவசாய பெருமக்கள்கிட்ட இந்த ரைட் ஆஃப் யூஸ் பர்மிஷன் வாங்கி நாம் போட்டிருக்கக்கூடிய பைப்புக்கெல்லாம் வேகமாக பணம் கொடுக்கணும் குறிப்பாக இந்த முக்கியமான திட்டம் ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் ஆகியிருந்தும் கூட மக்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை பார்த்தீங்கன்னா பைப் போடுற விவசாய நிலத்துக்குள்ளே போய் மூணு வருஷமாக பைப் போடுறாங்க அப்போ மூணு வருஷமாக விவசாயம் பண்ண முடியல அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் இந்த திட்டம் போயிட்டே இருக்கு தான் இன்று இங்கே இருக்கக்கூடிய அந்த பம்ப் ஹவுஸுக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் விவசாய பெருமக்கள் எல்லோரும் இங்கே வந்து இந்த திருவாச்சி பம்ப் ஹவுஸை பார்த்துட்டு பார்வையிட்டு விட்டு நம்ம நண்பர்கள்ட்ட பேசிட்டிருக்கோம் அவினாசி சத்திக்கடவு திட்டம் என்ன நமக்கு தெரியும் உபரி நீரை ஒரு பகுதியிலிருந்து எடுத்து வறட்சியாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு நீரை கொண்டு போறது தான் திட்டம் பவானி ஆட்டில் வரக்கூடிய எக்ஸஸ் வாட்டர் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து டிஎம்சி அதிகப்படியாக வரக்கூடிய உபரி நீரை அங்கிருந்து எடுத்து பம்ப் பண்ணி ஆறு பம்பிங் ஸ்டேஷன்ல பம்ப் பண்ணி கடைசியாக காரமடை மேட்டுப்பாளையம் பக்கத்தில் காரமடையில் கொண்டு போய் முடிக்கிறோம் இதன் மூலமாக நம்பியூர் மேட்டுப்பாளையம் அவினாசி பேருந்துறை இந்த மாதிரி நிறைய பகுதிகளுக்கு பயன்பெறணும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு இதன் மூலமாக நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தணும் ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஏரி குளங்கள் இந்த அவினாஷ் திட்ட திட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிரத்தி நாற்பத்தி ஏரி குளத்தை நப்பி அதன் மூலமாக நிலத்தடி நீரை உயர்த்தணும் நான் நோக்கம் இதற்கு முன்பிருந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி அதிகாரத்தை அடுத்த ஆட்சியிட்ட கொடுத்து கொடுத்த பொழுது எண்பத்தி மூன்று சதவீத பணிகள் சராசரியாக நிறைவடைந்திருப்பதாக ஒரு குரூப் சொல்கிறாங்க இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது மாதங்கள் ஆகியும் கூட இன்னும் அந்த முடிந்த முடிந்தபாடு இல்லை அதனாலதான் தான் பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆரம்பித்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுக்க போறோம் ஆகஸ்ட் இருபதுல இருந்து பாரதிய ஜனதா கட்சி அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை முழுமையாக முடித்து வேகமாக மக்களுடைய எதற்காக ஒரு தொடர் உண்ணாவிரதம் எதற்காக ஒரு தலைவர் வந்து தொடர்ச்சியாக உட்காரணும் நீங்கள் கேட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆண்டு தொடக்கத்தில் அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா பொதுப்பிரித்துறை அதிகாரிகள் ஆகஸ்ட் மாதம் முடிச்சிடுறோம் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது இருபத்தி நான்கு மார்ச் ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் என்ன சொன்னார்னா இருபத்தி ரெண்டு ஜூனில் முடிச்சிடுறோம் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் என்ன சொன்னார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் முடிச்சிடுவோம் இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்க என்ன சொன்னாங்கன்னா இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் இன்னும் ரெண்டு மாதத்தில் முடிச்சிடுவோம் டிசம்பருக்குள்ளே பயன்பாட்டுக்கு வந்துடும் முதலமைச்சரை சொன்னாங்க இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதை பத்திரிகர்கள் ஒரு அறிக்கையை கொடுத்துறங்கண்ணா அதன் பிறகு அமைச்சர் முத்துசாமி அண்ணன் இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் முடிச்சுட்டோனார் எட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதினஞ்சு நாளில் சோதனை ஓட்டம்னார் திமுக எம்பி ராஜா அவர்கள் பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்டில் முடிச்சிடனார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சில மாதங்களில் வரும் அப்படின்னார் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொண்ணூத்தொன்போது சதவீதம் முடிஞ்சிருச்சினார் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஒம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காளிங்கராயர் அணையில் நீர் நிரப்பிய பின்னர் தான் இங்கே தண்ணி கொண்டு வருவனார் மறுபடியும் முத்துசாமி அண்ணன் துரைமுருகனை இருபத்தொம்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவரே தொண்ணூத்தொம்பது சதவீதம் முத்துசாமி சொன்னார் ஆனால் துரைமுருகன்ன தொண்ணூற்றி ஏழு சதவீதம் முடிஞ்சிருக்கிறார் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஒம்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் ஜன தண்ணிக்கு தோக்கோலா நடத்துவோம் அப்படின்னார் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எல்லா பணிகளும் முடிச்சுட்டு தோக்கோலா நடத்துவோம் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் நாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு போராட்டம் நம்ம அறிவித்த பொழுது என்ன சொன்னாங்கன்னா ஒரு வாரத்தில் முடிச்சிருவோம் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதினாறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பவானிசாகர் அணையிலிருந்து உபரி நீர் வரும்பொழுது தான் திட்டம் செயல்படும்னார் அவினாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு தேவையான தண்ணீர் வந்தா தான் திறப்போம்னு முத்துசாமி அவர்கள் இருபத்தி அஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை இதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் கொடுத்துட்றேன் நண்பர்களை இதை பார்த்துக்கங்க திமுகவினுடைய அமைச்சர்கள் எல்லோரும் கடந்த முப்பத்தி ஒம்போது மாதங்களாக அவங்க கொடுத்துருக்கக்கூடிய தேதி நீங்கள் பார்த்துருங்க இந்த எல்லா தேதியும் நீங்கள் தான் உங்கள் பத்திரிகையில் பிரசுரம் பண்ணியிருக்கீங்க அதனால் இன்றைக்கி வேறு வழியே இல்லாதனால பாரதிய ஜனதா கட்சி இருபதாம் தேதி ஆகஸ்ட்லேருந்து தொடர் உண்ணாவிரதத்தில் இங்கே அமரப்போகின்றோம் எங்கள் கோரிக்கைகள் மூன்று கோரிக்கை முதல் கோரிக்கை அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை உடனடியாக செயல்பாட்டு கொண்டு வரணும் காவிரியில் போது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காவிரியுடைய பிளாக் ஃப்ளோ வாட்டர் பேக் ஃப்ளோ வாட்டர் இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு நேச்சுரலாக உங்களுக்கு பவானியில் ஒன்று புள்ளி அஞ்சு டிஎம்சி உபரி நீர் நேச்சுரலாக வந்துடும் சோதனையோட்டம்னு மூணு மாசமா ஓட்டிட்டு இருக்காங்க உடனடியாக இதை திறந்து எல்லா விவசாயிகளுக்கும் பயன்பட வேண்டும் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்துங்க நீங்க சென்னையிலேருந்து ரிப்பன் கட் பண்ணுவீங்களோ இங்க வந்து முதலமைச்சர் ரிப்பன் கட் பண்ணுவாங்களோ விவசாய பெருமக்களுக்கு திட்டத்தை கொடுங்க முதல் கோரிக்கை ரெண்டாவது விவசாய பெருமக்கள் தோட்டத்துல எங்க பைப்பு போதும் ரைட் ஆஃப் யூஸ் அந்த பைப்புக்கு என்ன பேமெண்ட் கொடுக்கலாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனியார் கான்ட்ராக்டர் போய் மூன்றில் ஒரு பங்கு அவங்க அப்போ அப்பதான் விவசாயிகள் உள்ள வர்றாங்கன்னு அதனால் உடனடியாக த விவசாய பெருமக்களுக்கு பை போட்ட காசை உடனடியாக முத்துசாமி அவர்கள் இன்னையிலிருந்து ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ணணும் ஒரு வாரத்துக்குள்ள பணத்தை ரிலீஸ் பண்ண ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னா இதற்காக ஒதுக்கப்பட்ட பணம் தான் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி அரசு கஜானாவில் அந்த பணம் உட்கார்ந்துருக்கு இவங்க பணத்தை கையெழுத்து போட்டு அந்த இன்ஜினியர் ரிலீஸ் பண்ணாருன்னா அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும் அதை செய்வதற்கு இவர்களுக்கு மனம் மனம் இல்லை மூன்றாவது நேஷ்னல் டேம் சேஃப்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது அணைகள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்து இருபத்தொன்னு நம்ம கொண்டு வந்துருக்கோம் அந்த பத்திரிகை நண்பர்கள் நல்லா நீங்கள் கவனிச்சிக்கணும் காரணம் உங்கள் மூலமாக தான் செய்தி போகணும் உங்கள் கையில் தான் அதிகாரம் இருக்குது பத்திரிகை நண்பர்கள் ஆனால் இந்தியாவில் நூற்றி அறுபத்தி நாலு டேம் நூறு வருஷத்துக்கு மேலே இருக்குங்கண்ணா நூற்றி அறுபத்தி நாலு டேம் நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான டேம் நூற்றி அறுபத்தி நாலு டேம் இந்தியாவில் மொத்த டேம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூறு டேம் இருக்குது இன்றைக்கி நானூற்றம்பது டேம் கட்டிக்கிட்டு இருக்கோம் ஐயாயிரத்தி முந்நூறு டேம் இருக்குது நானூற்றம்பது டேம் கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா டேம் எவ்வளோன்னு பாருங்க அமெரிக்கா சைனாவுக்கு பிறகு உலகத்தில் அதிகமாக டேமுகள் இருக்கக்கூடிய ஊர் நாம ஐயாயிரத்தி முந்நூறு டேம் இந்த நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்ட் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒருவர் அணைக்கும் கண்காணிக்கணும் மாநில அரசு வந்து தமிழ்நாடு ஸ்டேட் டேம் சேஃப்டி கமிட்டி உருவாக்கணும் அதாவது மாநில அணைகள் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கணும் அதில் சீஃப் இன்ஜினியர் மெம்பராக இருக்கணும் அதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சுருக்குறாங்க ஒரு ஒரு டேம் ஷட்டர் பழசாயிருச்சா ஷட்டர் தூக்கி போட்டு புதுசு மாற்றணும் செக்யூரிட்டி இருக்காங்களா செக்யூரிட்டி இருக்கணும் டேமில் லீக்கேஜ் இருக்கா அதெல்லாம் பார்வையிடணும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய பயங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிஏபி அணைக்கட்டில் பார்த்தீங்கன்னா ஷட்டர் உடைஞ்சு அது வார்டுக்கு போயிட்டு இருந்துச்சு தண்ணி அதெல்லாம் நம்ம பார்க்குறோம் அடுத்தது சாகல் ஆலியாறு திருமூர்த்தி அமராவதி அணை இதனுடைய ஷட்டர்கள் மாற்றப்படாமல் லீக்கேஜ் ஆகிட்டு இன்னைக்கு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உத்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய பவானிசாகர் ஆலியாறு திருமூர்த்தி அமராவதி அணை சட்டர்களை பார்த்தீங்கன்னா லீக்கேஜ் ஆகுது சற்றும் பழைய சட்டம் இந்த நேஷ்னல் டேம் சேஃப்டி டேம் சேஃப்டி ஆக்டில் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தில் நம்ம சொல்லியிருக்கோம் இதை வந்து உடனடியாக ஒரு ஒரு டேமையும் ஸ்டடி பண்ணுங்கள் கண்ட்ரோல் எடுங்க ஷற்றை மாற்றுங்க பாதுகாப்பு அதிகாரிகள் போங்க நாளைக்கு எதுவும் ஏடாகூடமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக இது தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை தமிழகத்தில் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை இது வந்து முழுவதும் அதிகாரம் மாநிலத்துக்கு தான் இருக்குது மத்திய அரசுக்கு அதிகாரமே இல்லை மாநிலத்தினுடைய டேமை நீங்கள் பார்த்துக்கங்க இப்போ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு காவேரி டேமில் இருக்கக்கூடிய தண்ணி தமிழ்நாட்டுக்கு வருதுன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய டேமை வந்து மத்திய அரசு பார்த்துக்குவாங்க அருமையான சட்டங்கண்ணா தமிழ்நாட்டுக்கு இது ரொம்ப அருமையான சட்டம் ஒரு டேம் பக்கத்து மாநிலத்தில் இருக்குது பயனாளி இன்னொரு மாநிலத்தில் இருக்காங்க அப்படின்னா மத்திய அரசுனுடைய டேம் சேஃப்டி கமிட்டி பார்த்துக்குவாங்க ஸோ தமிழ்நாடு இருக்கு மிக மிக சிறப்பான ஒரு சட்டம் தேசிய அணைகள் பாதுகாப்பு சட்டம் அந்த மாநில அரசு எங்களுக்கு பயம் வருது இதே மாதிரி போச்சுன்னா ஷட்டர் உடையும் டேம் அவங்க பாதுகாக்கிறாங்களா ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் நாங்கள் சொல்லியிருந்தோம் கட்டப்பட்ட ஒரு சிறிய அணை அடிச்சுட்டு போயிடுச்சு ஆனால் மூன்று அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆகஸ்ட் இருபதாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி போராட்டத்தில் இறங்குறோம் அவினாசி அத்திக்கடவு தட்டத்தை திறந்து விவசாயிகளுக்கு விடுங்க இரண்டாவது விவசாய பெருமக்களுக்கு பணத்தை கொடுங்க பைப் போட்டதுக்கு ரைட் ஆஃப் யூஸ் மூன்றாவது நேஷனல் டேம் சேஃப்டி ஆக்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் டேம் சேஃப்டி கமிட்டியை உருவாக்கி எல்லா அணைகளையும் பாதுகாப்புங்க அதனால் விவசாயிகளுக்காக பாரதிய ஜனதா கட்சி களத்தில் இறங்குகின்றோம் அதனால் தான் இன்னைக்கு வந்து நாங்கள் கேட்டோம் அதிகாரிகள் பாவம் என்ன சொல்லுவாங்க உடனடியாக வந்துருங்க ஐயா ரெண்டு மாதத்தில் வந்துருங்க ஐயா ஏன்னா முதலமைச்சரே ரெண்டு மாதம்னு சொல்லி ரெண்டு வருஷம் ஆகுது இன்றைக்கி அதிகாரிகளும் பாவம் கடினமாக அதிகாரிகள் பணியாற்றாங்கல்லாம் முதல்ல நம்ம நன்றி சொல்லணும் அவினாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு அதிகாரிகள் மிக மிக கடுமையாக பணியாற்றி இருக்கின்றார்கள் ஆனால் அரசியல்வாதிகள் அவர்களை கைவிட்டு விட்டார்கள் அதனால் அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்கள் தொடர் உண்ணாவிரதம் விவசாயிகளுக்காக இருபதாம் தேதியிலிருந்து இருப்பாங்க நாங்கள் இருபதாம் தேதி முதல் நாள் உண்ணாவிரதத்தில் நான் இங்கே பங்கேற்க இருக்கின்றேன் அதனால் இதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு வரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது இதை வந்து மாநில அரசு கம்பீரமாக எடுத்துக்கணும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வேறு வழி இல்லை சொல்லி சொல்லி எங்களால் முடியலிங்கன்னா இப்போது நடக்கவில்லை என்றால் எப்பொழுதும் நடக்காது என்பது எங்களுக்கு தெரியும் அதனால் இதற்கு பத்திரிகை நண்பர்களும் இந்த பகுதியினுடைய எல்லா விவசாய பெருமக்களும் மிக முக்கியமாக அவினாஷி அவினாசி அத்திக்கடவு திட்டத்தில் ஆரம்ப காலத்தில் போராடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் இங்கே இருக்கிறாங்க காலவரையற்ற உண்ணாவிரத போராட்ட பெரியோர்கள் இருக்கிறாங்க அவர்களையும் இந்த நேரத்தில் எங்களோடு நீங்கள் பங்கெடுக்க வேண்டும் என்று அவினாசி அத்திக்கடவு திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த எல்லா விவசாய பெருமக்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கின்றோம் அது மட்டுமல்ல உங்களுக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி ஒன்று அவினாசி தொகுதியில் அவினாசி அத்திக்கடவு திட்டம் சார்பாக ஒரு பொது வேட்பாளரை நிறுத்திய பொழுது பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய வேட்பாளரை விலக்கி கொண்டு அன்னைக்கே நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் என்பதையும் இந்த நேரத்தில் பத்திரிகை நண்பர்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் அதனால் நண்பர்கள் இந்த செய்தி எல்லா இடத்துலையும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அதனால வந்த பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறீங்க வண்டியில கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்திருக்கிறீங்க நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய எங்களுடைய ஆரம்ப கட்ட கணக்குப்படி ஏன்னா நம்ம அஃபீஷியல் டேட்டா இல்லைங்கன்னா ஆரம்ப கட்ட எங்களுடைய கணக்குப்படி கிட்டத்தட்ட விவசாய பெருமக்களுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய பணம் பணம் வந்து குறைவுதாங்கண்ணா ஏன்னா திட்டமே ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி பணம் வந்து ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு கீழே இருக்கலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கணக்கு ஏன்னா நம்ம விவசாய நிலத்தை வாங்கல நிலத்துக்கான ரைட் ஆஃப் யூஸ் பைப்பு போட்டதுக்கான வாடகை கொடுக்குறோம் அவ்வளோதான் விவசாய பெருமக்கள் கிட்டத்தட்ட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை இவர்களுடைய கணக்குப்படி பணம் கொஞ்சம் கூட கிடைக்காதவங்களே முன்னூறுக்கு மேற்பட்ட விவசாயிகள் நமக்கு தெரிஞ்சிருக்கிறாங்க ஏன்னா மொத்த கணக்கு எங்களுக்கு தெரியாதுங்கண்ணா

அப்டேட்டட் டேட்டா தான் ஸோ மொத்தமாக நீங்கள் கேட்ட கணக்கு வந்து எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு கொடுக்கணும் ஸோ எங்களை பொறுத்தவரை அறுபது கோடி ரூபாய் பொருமானமான விவசாயிகள் எங்கிட்ட இதுவரைக்கும் வந்திருக்காங்கண்ணா ஆனால் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஒரிஜினலாக கொண்டு வந்தது முப்பது கோடி காலதாமதமாக அது ஏறி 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 எனக்கு அது வந்து எண்பத்தி அஞ்சு கோடியை தொட்டிருக்கு இப்போ அண்ணன் கேட்ட கேள்விக்கு ஆனால் என்ன வேணாலும் திமுகவுடைய அமைச்சர்கள் சொல்லட்டுங்கண்ணா பட் எது நாங்கள் எழுதிருக்க பாருங்கண்ணா ரெண்டு மாசத்துல பண்ணிடுவோம் ஒரு மாசத்துல பண்ணிடுவோம் தொண்ணூத்தி சதவீதம் முடிஞ்சது இதை எதற்காக சொல்லணும் அண்ணன் முத்துசாமி அவர்களே பல விதத்துல சொல்லிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து முத்துசாமி நான் பேசியிருக்காங்க இன்னைக்கு வந்துருச்சு நாளைக்கு வந்துருச்சு நாளானைக்கு வந்துருச்சு அதனால் கருத்துக்களாக இருந்தாலும் கூட பைப்பு வர போலனா கூட நீ முப்பத்தொன்பது மாசமா என்ன பண்றீங்க அப்படிங்கிற தான் உங்கள் முன்னால் பத்திரிகை அன்பர்கள் மூலமாக அமைச்சர் பெருமக்களுக்கு நாங்கள் வைக்கின்றோம் கடந்த வாரம் கடந்த வாரம் பிரஸ் மீட் அப்போ கூட அமைச்சர் என்ன சொன்னாங்கன்னா

இப்போ நீங்க கொண்டு விவசாய பெருமகளுக்கு பணம் கொடுக்கல வேலை முடிக்கல வாட்டர் சீப்பேஜ் இப்போ அதெல்லாம் தாண்டி ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு குளம் இருக்கலண்ணா செக் பண்ணிருக்கீங்களா அடுத்த கேள்வி நீங்க நேஷனல் ஆட்கள் இன்னைக்கு ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு மதில் சுவரை போய் கண்காணிச்சிட்டிங்களா நம்ம திறந்து உடனே தண்ணி அங்கே போய் நிற்கும் அது ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குன்னு பார்த்துட்டாங்களா உதாரணத்தை கேட்குறேன் டெஸ்ட்ல அவங்க விட்டுருப்பாங்க முழு தண்ணி விட்டு பார்த்து நூற்று ஒன்று புள்ளி அஞ்சு டிஎம்சி போன முழுமையாக அதனால் எந்த வேலையும் செய்யாமல் இப்போ மழை காலமும் போயிடும் மூணு மாதம் மழை காலம் போனால் வறட்சி பகுதி வந்துடும் மறுபடியும் அடுத்த வருஷம் வெயிட் பண்ணுவோம் அதனால்தான் அவர்களுக்கு அவசரத்தை காட்ட இதற்கு மேல் விவசாய பெருமக்களோ பாரதிய ஜனதா கட்சியோ நாங்கள் பொறுத்து கொள்ள போவதில்லை என்பதை உணர்த்துவதற்காக இருபதாம் தேதியிலிருந்து உண்ணாவிரதத்தை ஆரம்பிக்கும்

மறுபடியும் இணைச்சா தான் அந்த திட்டத்திற்கு முழு வலிமை கிடைக்கும் அதுவும் நியாயமான கோரிக்கை அதையும் நாங்கள் வலியுறுத்தி தான் இருக்க போகிறோங்கண்ணா இந்த மிச்சம் இருக்கக்கூடிய ஃபேஸ் டூ அது ஜஸ்ட்டு இணைக்கிறதாங்கண்ணா அதுக்கு அறிவிப்பு கொடுக்கட்டும் முதல்ல தண்ணி வரட்டுங்கண்ணா அதற்கான அறிவிப்பு கூப்பிட்டு ஆயிரத்தி முந்நூறு மிச்சம் நான் இணைக்க போகிறோம்ப்பா இதற்கான பைப்லைன் போட போகிறோம் இந்த வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு அதுக்கு அவங்க அறிவிப்பு கொடுக்கணும் அதனால் எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னென்னா கொங்கு பகுதியை திட்டமிட்டே புறக்கணிக்க வேண்டும் என்று திமுக நினைக்குதா அப்படிங்கிறது தான் நமக்கு சந்தேகம் வருது ஏன்னா இதில் அவங்க பண்ணியிருக்க ஸ்டேட்மெண்ட்லாம் பார்க்கும் பொழுது முத்துசாமி அண்ணன் மேலே எல்லாருக்குமே நம்ம கௌரவம் இருக்கணும் அவர் வந்து டாஸ்மாக் துறைக்கு போனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நம்மளாம் அவர் அதிகமாக முத்துசாமி அண்ணனை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கோம் மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் முத்துசாமி அண்ணன் மேலே நாங்கள்லாம் கௌரவம் வச்சிருக்கோம் ஆனால் அவரே வந்து ரெண்டு வருஷமா தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி இந்த பர்சன்டேஜ் வர மாதிரி விளையாண்டுருக்குறாங்க என்னங்கண்ணா அதனால் முத்துசாமி என்ன விளக்கம் கொடுக்கட்டும் இப்போ முத்துசாமி என்ன கேரக்டர் என்னன்னாங்கன்னு நாங்கள் பண்ணோன்னே அடுத்த நாள் முறையாக விவசாயிகளை போய் பார்ப்பார் போன டைம் இதே மாதிரி தான் நடந்துச்சு நீங்க போராட்டம் பண்ணாதீங்க நான் ஒரு வாரத்தில் பண்ணுவோம் கடந்த முறை முத்துசாமி என்ன ரெக்வஸ்ட் பண்ணாங்க நாங்கள் இதை வேகமாக செய்து முடிக்கின்றோம் அதற்காகத்தான் கடந்த முறை நாங்கள் போராட்டம் பண்ணலை அதனால் இந்த முறை முத்துசாமி என்னவர்கள் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் அவருடைய பகுதி இருக்கக்கூடிய பகுதி அதனால் ஒப்புச்சப்பு காரணம் சொல்லாம அதை செய்யணும் ஆகஸ்ட் இருபதாம் தேதி நாங்கள் உண்ணாவிரதம் இருப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் இல்லை என்றால் உட்கார போறோம் ரெண்டு ஒன்று உபரி நீர் இன்னொன்று காவேரினுடைய பேக் ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ஒன்று அங்கே எக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் வருது பேக் ஃப்ளோ ரெண்டுமே திட்டங்கள் ஆனால் இப்போ நீங்க பொதுப்படையாக இது போன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வர்றீங்கன்னாங்கன்னா டெய்லி தண்ணி போகும்னு யாரும் கேட்க போகிறது இல்லைங்கண்ணா எல்லாருக்குமே தெரியும் காமன் சென்ஸ் தானுங்கண்ணா உபரி நீர் வருடத்திற்கு வருது நமக்கு தெரியும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் உபரி நீர் வருது இந்த திட்டத்தினுடைய நோக்கமே உபரி நீரை தூக்கி குளத்துல நப்பி வச்சிட்டோம்னா நிலத்தடி நீரை உயர்த்தி விடலாம்னு தான் நோக்கங்க பெர்மனண்டா ஃபீடிங் கெனால் இல்லைங்கண்ணா பெர்மனன்ட் கெனால் இல்லை எனக்கு திட்டம் ஆரம்பித்ததுலேருந்து எத்தனை முறை உபரி நீர் வந்திருக்கு இந்த ஆண்டு நீங்க விட்டுட்டிங்கன்னா மறுபடியும் உபரி நீர் வந்துட்டு போயிடும் மறுபடியும் அடுத்த ஆண்டு இரண்டு முறை உபரி நீர் வரும் ஆனால் எங்களை பொறுத்தவரை இதை அரசியல் நாங்கள் செய்யவில்லை நான் சொல்றனாங்கன்னா முத்துசாமி அண்ணங்கிட்ட கேளுங்க எங்க அணி தலைவர் அவரை சந்தித்து பேசினாரான்னு நீ கேளுங்க கடந்த முறை நீங்க போராட்டம் செய்யாதீங்கன்னு முத்துசாமி அண்ணன் எங்கிட்ட வேண்டுகோள் வச்சாரையுன்னு நீ கேளுங்கண்ணா அவர் வேண்டுகோள் வைத்ததற்காகத்தான் அந்த போராட்ட காலத்துக்கு போன நாங்கள் ரெண்டு நாள் கைவிட்டுட்டு வெளியே வந்தோம் இன்னைக்கு முத்துசாமி என்ன கேளுங்க நாங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் அமைச்சர் சொன்ன பிறகு நாங்கள் அப்படியே போராட்டம் பண்ணியிருக்கலாமே ஒரு அமைச்சர் சொன்ன பிறகு அமைச்சருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அன்னைக்கு போராட்டத்தை கைவிட்டாங்க இன்னைக்கும் ஏன் பொறுத்துன்னு சொல்றேன்னா மழை பெய்யுதுங்கண்ணா தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு இன்னைக்கும் நாங்கள் ரெண்டு ரெண்டு பைப்பு தான் ஓட்டுவோம் மூணு மோட்டர் ஓட்டுவோம் டெஸ்டிங் மட்டும் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னா எப்படி ஏற்றுக்குவீங்கண்ணா அதனால் எங்களை பொறுத்தவரை நிறைய டைம் கொடுத்துருக்கோம் பொறுமையா இருந்திருக்கோம் முச்சாமியான கட்ட பல முறை எங்களுடைய விவசாய தலைவர் நாகராஜா பேசியிருக்காங்க அரசு சொல்லியிருக்கக்கூடிய எல்லா குறிப்புகளையும் நாங்களே ஒத்துக்கிட்டோம் கடைசியில் பார்க்கும்பொழுது இத்தனையும் பொய்யா கோபால் அப்படிங்கிற அளவுக்கு இவர்கள் சொல்லியும் ஒன்று கூட நடக்கலையேங்கிறதா எங்களுடைய வேதனைங்கண்ணா

நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் அரசியல் செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு குழு வந்து ஒரு இடமா போனோம் சில இடத்துல விவசாயிகள் பிரச்சனை பண்ணாங்க அண்ணே நான் உள்ளே விடமாட்டேன் ஏன் விடமாட்டீங்க நாங்கள் பாருங்க இந்த போட்டோ இந்த போட்டோ காட்டுமா ஆனால் இது வந்து நாங்கள் ஒரு வருடத்துக்கு முன்பு செஞ்சு ஆயுதங்கண்ணா எப்படி கவர் பண்ணுவீங்க தெரியல உங்களுக்கு கொடுத்துட்றேன் பார்த்துக்கங்க இது வந்து முக்கியமாக நாங்கள் போனது வந்து விவசாய பெருமக்கள் ஏன் விடலை அந்த உங்களுக்கு போட்டோவில் பேசிக்கோண்ணா அப்ப ஒரு பத்து பதினஞ்சு விவசாயிகள்கிட்ட பஞ்சாயத்து நாங்கள் பண்ணோம் நாங்கள் பண்ணோம் உதாரணத்துக்கு பாரதி ஜனதா கட்சி சார்ந்த விவசாயிகளாக இருக்கலாம் புதுப்படையாக இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட நாங்கள் ரெக்வெஸ்ட் பண்ணோம் உண்மையே சொல்லணும்னா இந்த ஒன் தேர்டு பணமும் யாருன்னா கொடுத்துருக்காங்க நம்ம சொன்னா அப்புறம் பத்திரிக்காமல் கோச்சிக்கோ இந்த விவசாய பெருமக்களுக்கு மொத்த பணம் கொடுக்கணுமில்ல மூன்று ஒரு பங்கு யார் கொடுக்குறாங்க கான்ட்ராக்ட் கொடுத்தாரு அரசு கொடுத்தாங்க காண்ட்ராக்டர் திட்ட கொடுத்துருக்காரு நம்ம எதுக்குன்னு இப்போ தனியார் கம்பெனி பேர் எதுக்குன்னு சொல்லலாம் பத்து அண்ணா இன்னைக்கு விவசாய பெருமக்கள் சொல்லுவாங்க மூணுல ஒரு பங்கு பணம் வந்திருக்குன்னு விவசாய பெருமக்கள் சொல்லுவாங்க அவங்களுக்கு தெரியும் அரசு கொடுக்கல கான்ட்ராக்டர் போய் வேலை முடிஞ்சால் நல்லதுப்பான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு காஸ்ட் ஓவர் அவங்க அந்த ஒரு பங்கை கொடுத்துட்டு பர்மிஷன் வாங்கி உள்ளே போயிருக்கலாம் அரசு ஒரு ரூபா கூட ரிலீஸ் பண்ணலைங்கண்ணா அரசு ரிலீஸ் பண்ணும்போது கான்ட்ராக்டர் ஒன் தேர்ட் வரும் இதை எங்களுடைய தலைவர் எங்களுடைய குழு நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே செஞ்சோம் அதனால் எப்பொழுதும் கூட அரசியல் செய்யக்கூடாது பாரதிய ஜனதா கட்சினால் நல்லதுதான் தான் நடக்கணும்னு இருக்கிறோம் கடைசியில் வேற வழி இல்லாதனால அந்த முடிவை எடுக்கப்பட வேண்டிய நிர்பந்தத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம் அண்ணா அறிவிக்கிறவண்ணா உங்களுக்கு ஏன்னா நம்ம வந்து நாளை நாளை இருந்து எல்லா தலைவர்களை சந்திக்க போகிறோம் விவசாய சங்கத்தினுடைய ஆதரவு கோர போகிறோம் இது பாரதிய ஜனதா கட்சி இனிஷியேட் பண்ணால் கூட எங்களுக்கு அவினாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய முன்னோடிகள் வர வேண்டும் என்று விரும்புகின்றோம் அவர்களை மையப்படுத்தி தான் இருக்கணும்னு விரும்புகிறோம் கட்சி சார்பாக தொடர் உண்ணாவிரதம் அண்ணா இருப்பார் மிச்ச தலைவர்களையும் கூப்பிட போகிறோம் கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்டையும் கூப்பிட போகிறோம் இருபதாம் தேதி உறுதியாக நடக்க ஆரம்பிக்கும் இரண்டூரு நாட்கள் இடத்தை உங்களுக்கு சொல்றோம் சொல்ல மாட்டாங்கன்னா நீதிபதி சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது நீதிபதி சிவசுப்பிரமணியம் ஐயா ஆணையத்தை அமைச்சாங்க அந்த ஆணையத்தினுடைய அறிக்கை எடுத்து படிப்பண்ண தான் அந்த ஆணையம் சொல்லுச்சு அதாவது உடம்புக்கு கெடுதல் ஏற்படக்கூடிய ரசாயன பொருட்களை நீங்க மதுபானமா கொடுக்குறீங்க அப்படி இருக்கும் பொழுது கல்லுக்கடையை தடை செய்வதற்கு அரசு சொல்லக்கூடிய காரணத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு யார் சொன்னா நீதிபதி சிவசுப்பிரமணியம் ஆணையம் அமைச்சது யார் கலைஞர் கருணாநிதி ஐயா அந்த ரிப்போர்ட் அப்படியே தூக்கி குப்பத்தொடலில் போட்டாங்க அசம்பிளியிலோட வைக்கல ஏன் அதை வச்சாங்கன்னா எல்லாம் கேள்வி கேட்பாங்க ஆனால் இது திமுகவுக்கு புதிதில்லைங்கன்னா கலைஞர் ஐயா இருக்கும் பொழுதும் நீதிபதி சிவசுப்ரமணிய ஆணையத்தினுடைய அறிக்கையினுடைய தெளிவா இருக்கு இன்னைக்கு உயர் நீதிமன்றம் அப்படி ஒரு ஸ்டெப் முன்னாடி போயிருக்கிறாங்க நீங்க கன்சிடர் பண்ணலாமே நீங்கள் யோசிக்கலாமே இதை பற்றி நீங்கள் அறிவுறுத்தலாமே அப்படின்னு தான் சொல்ல முடியும் ஒரு கோர்ட் வந்து பண்ணுங்கன்னு எங்களுக்கு சொல்ல மாட்டாங்க அதனால் இன்னைக்கும் திமுகவை பொறுத்தவரை கையில் எடுக்க மாட்டாங்க காரணம் அவர்களுக்கு இல்லீகல் லிக்கர் மூலமாக ஸ்பிரிட் மூலமாக டிஸ்டிலரி மூலமாக வருமானம் வரும்பொழுது எதுக்கு வந்து கல்லுக்கடையில் கை வைப்பாங்க அதனால் எங்களுடைய கல்லுக்கடைக்கு போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அதற்கான காலம் வரும் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலத்தில் நடக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு

மத்திய அரசின் மீது சந்தேகம் வருதுங்கிறார் எதுக்கு மத்திய அரசின் மீது சம்பந்தம் சந்தேகம் வருமா அவருக்கு எதுக்கு எங்க மேல சந்தேகம் வருது எனக்கு துரைமுருகன் மேல சந்தேகம் வருது எனக்கு திமுக மேல சந்தேகம் வருது இவங்க வந்து என்னன்னா காங்கிரஸ் எதிர்த்து இங்க பண்ணிட்டாங்கன்னா அங்க கர்நாடகா ரட்சணை வேதிக்கணும் ஒரு அமைப்பு இருக்கு காங்கிரஸ் அவனை ஊசி கூட்டுருவான் அவன் கல்லெடுத்து தமிழ்காரங்க கம்பெனியா பார்த்து கல்லெடுத்து அடிப்பான் அப்ப திமுக காரங்க கல்லெடுத்து அடிச்சுட்டான அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வருது துரைமுருகன் மத்திய அரசு மேல சந்தேகம் இருக்குன்னு சொன்னார் இந்த சந்தேகத்தை திமுக மேல நான் சொல்றேன் கலைஞர் குடும்பத்தில் சில பேர் பெங்களூரில் வச்சிக்கிறாங்களா அவங்களுக்கு பெங்களூரில் சில கம்பெனி இருக்கா பட்டும் பட்டும்படாம அப்படியே அனைத்து கட்சி கூட்டம் மத்திய அரசை போய் பார்க்கலாம் மத்திய அரசு எந்த வெங்காயத்துக்கு போய் பார்க்கணும்னு மத்திய அரசுக்கு என்னென்ன வெங்காயம் இருக்குது இது மாநில அரசனுடைய பிரச்சனை மத்திய அரசனுடைய தலையீடு எதுக்கு வேணும் அவன் தண்ணி திறந்து விட மாட்டான் ஒரே கூட்டணில் இருக்கிறாங்க கூட்டணி விட்டு வெளியே வரன்னு சொல்லணும்ல அது இல்லை ஆனால் மத்திய அரசு போய் எந்த வெங்காயத்துக்கு பார்க்கணும்னு மத்திய அரசு ஏதாச்சும் சொல்லிச்சுன்னா அப்புறம் பேசலாம் மத்திய அரசு தெளிவாக சொல்லிட்டாங்க தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாமல் மேகதாத்து கட்ட முடியாது என்று சொன்ன பிறகு மத்திய அரசு போய் எந்த வெங்காயத்துக்கு சந்திக்கணுங்கண்ண அதனால துரைமுருகன் எவ்வளவு பெல்ட் அடிக்கிறார் பாருங்க அவரை போய் சர்க்கஸ்ல விட்டீங்கன்னா அவர் அடிக்கிற சம்மர் சால்ட்டுக்கு இன்னைக்கு பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு வாங்கியிருப்பார் துரைமுருகன் இந்த மேகதாத்துவுக்கு துரைமுருகனுக்கு தான் உண்மையாலும் பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல நம்ம ரெப்ரஸன்டேட்டிவ் அனுப்பி இருக்கணும் அவர் அடிக்கிற சம்மர் சால்ட்டுக்கு இப்படியும் போக மாட்டாராமா சித்தராமையாவையும் திட்டமாட்டாராமா காங்கிரஸ்ன்னு வாயிலேயே வராதாமா அப்படியே பட்டும் படாம அப்படியே கொண்டு போய் மத்திய அரசு மேல் அப்படியே கொண்டு வந்து நிறுத்திட்டு இருப்பாரு பாத்தீங்களா எனக்கு என்ன சொல்றாங்க மத்திய அரசின் மீது சந்தை அதே நாங்கள் வரல நாங்கள் உண்ணவரத போராட்டம் யாரை எதிர்த்து உட்கார்ந்தாங்கன்னா கர்நாடகாவுடைய பிஜேபி எதிர்த்து உண்ணாவிர போராட்டம் உட்கார்ந்தோம் தேசிய கட்சியில கர்நாடகாவுடைய பிஜேபி அரசை எதிர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல கர்நாடகாவில் உண்ணாவிரத போராட்டம் உட்கார்ந்தோம் நாங்கள் பைந்தமா தேசிய கட்சின்னு ஒரு டெல்லியில் எங்களை தப்பா நினைச்சுக்குவாங்க இன்னொரு நம்ம தோழமை கட்சி எப்படி உட்கார் நான் உட்கார்ந்தோம் தமிழ்நாட்டு காங்கிரஸ் கட்சியா உட்கார்ல இன்னைக்கு காங்கிரஸ் இவ்வளோ பேசுறாங்கல்ல உன்னவரத்தை போராட்ட உட்கார வேண்டியதானே அவர் எதிர்த்து இவ்வளவு பேசுகிறாரே ஸ்டாலின் சித்தராமைய அவரை கண்டித்து ஒரு தீர்மானம் போட வேண்டியதான் அசம்பிளியில் எதுவும் போட மாட்டாங்க துரைமுருகண்ண பல்ட்டி அடிச்சு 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 மத்திய அரசு மேலே பழைய போடுறது ஐடியா பண்றாரு பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும் தெரியாதவங்க யாரும் இங்கே இல்லைங்கன்னா அதனால துரைமுருகன்னு என்னை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமையாலுமே பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் அனுப்பிந்தான் ஒரு தங்கப்பதக்கம் தமிழ்நாட்டுக்கு வந்து கிரிக்கெட்ல இலங்கை வந்து இந்தியாவதான் தமிழக மீனவரி இந்தியா இலங்கை வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்து இவ்வளவு மோசமா போயிருச்சே நினைச்சு நான் வெட்கப்படுறேங்கண்ணா இவ்வளவு மோசமா போயிருச்சு எப்படிப்பட்ட தமிழ்நாடு எப்படிப்பட்ட படித்த ஒரு ஒரு மாநிலம் எப்படிப்பட்ட முன்னோர்கள் வாழ்ந்த ஒரு மாநிலம் ஆண்டோர்கள் சான்றோர்கள் வாழ்ந்த இந்த மாநிலத்தில் எப்படிப்பட்ட ட்ரிவியலான கமெண்ட் எல்லாம் சொல்கிறாங்க பாருங்க நல்லா எலெக்ஷன் வருது நான் ஒரு மாதத்திற்கு முன்பு இலங்கைக்கு சென்றிருந்தேன் இலங்கையினுடைய அதிபர் ரணில் விக்ரம் சிங்கே அவர்கள் ரெண்டு பேரும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு நிகழ்வுல ஒன்றா இருந்தோம் திருகோணமலையில் ஐயா சம்பந்தன் அவர்களுடைய இறப்பு விழாவுக்காக போயிருந்தேன் அப்ப நான் அணிலையாட்ட மன்றாடி கேட்டேன் ஐயா ஒன்று நம்ம மீனவர்கள் மேலே கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிறாங்க ஏன்னா நான் வந்து டிப்ளமேட் இல்லைங்கன்னா நான் அரசு சார்பாலாம் பேச முடியாது நான் அரசியல் கட்சி தலைவர் கொஞ்சம் நீங்கள் கண்காணிக்கணும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா மிகுந்த மனிதாபத்தோடு தான் நாங்கள் நடந்துக்கிறோம் நீங்கள் பாருங்கள் துப்பாக்கிச்சூடெலாம் எதுவுமே இல்லையே நான் ரொம்ப கண்ட்ரோலில் தான் வச்சுருக்கோம் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு ஒரு நல்ல ஒன்று புரிஞ்சுக்கணுங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் அதாவது வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் கடுமையாக எதிர்க்கிறாங்க தமிழ்நாட்டு மீனவர்கள் வருவதையே கடுமையாக எதிர்க்கிறாங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டு பயணத்தில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டு மீனவர் வந்தார்னா படகு பிடிச்சி இம்பவுண்ட் பண்ணி படகை அரசுடமையாக்கணும் அப்படிங்கிற பதினெட்டு சட்டம் என்ன சொல்லுதுன்னா தமிழ்நாட்டினுடைய மீனவ படகு இலங்கை நேவி பிடிச்சிட்டாங்கன்னா அரசு ஆக்கிடுறாங்க அது வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி நாம் என்ன பண்ணியிருக்கோம் ஒரு ஒரு போட்டை கூட ஆக்ஷன் பண்ணாமல் தடுத்து நிறுத்தி இருக்கோம் இல்லையாங்கண்ணா எல்லாம் மோடி அவருடைய சாதனை இல்லையா ரெண்டாயிரத்தி இருந்து பிடிக்கப்பட்ட ஒரு போட்டை ஆக்ஷனுக்கு விடல ஏன்னா அவங்க ஆக்ஷன் பண்ணிட்டாங்கன்னா இன்னொருத்தர் அந்த போட்டை வலைக்கு வாங்கிட்டு போயிடலாம் அரசுடைமை அதனால் அந்த சட்டத்தின்படி நம்முடைய மீனவ சொந்தங்களுடைய படகு அரசுடைமை ஆகியும் கூட நாம் ஆக்ஷன் பண்ண விடலை அப்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆக்ஷன் பண்ணாதீங்க எனக்கு அந்த படகு திரும்ப கொடுங்க இது மோடி ஐயா பண்ணியிருக்காங்க இரண்டாவது இலங்கையில் செப்டம்பர் செப்டம்பர் அக்டோபரில் எலெக்ஷன் வருதுங்கண்ணா அரசியல்வாதிகள் கடுமையாக தான் இருப்பாங்க அது ஒன்றும் பண்ண முடியாதுங்கண்ணா எலெக்ஷன் வர்ற வரைக்கும் செப்டம்பர் அக்டோபர் ஒன்றுன்னா பத்து பாங்க பத்துனா நூறு பாங்க எலெக்ஷன் டைமில் அரசியல்வாதி எப்படி பேசுவான்னு உங்களுக்கு தெரியும் அதையெல்லாம் தாண்டி இலங்கையை பொறுத்தவரை நடுநிலைமையோடு இருக்க வேண்டும் விரும்புகிறாங்க ஆனால் சில இடத்துல அந்த இலங்கையினுடைய நேவி செய்திருப்பது அட்டுழியாது அதை நேற்றுக்கவே முடியாது ஜெய்சங்கர் ஐயாவை நேற்று முன்தினம் டெல்லியில் நான் சந்தித்தேன் நேற்று நேற்று சந்தித்தேன் நேற்று முன்தினம் சாய்ந்திரம் சந்தித்தேன் நேத்து இஷ்யூ ஆனதுக்கப்புறம் ஜெய்சங்கர் ஐயா தொலைபேசியில் பேசினாங்க அது என்னோடய முகநூல் பதிவில் போட்டிருக்கோம் எதுக்காக நான் கிளாரிஃபை பண்ணுறாங்கன்னா நண்பர்களுக்கு சில உண்மை தெரிய வேண்டும் என்று இலங்கையினுடைய தூதுவரை நம்முடைய நார்த்து பிளாக் சவுத்து பிளாக்கு கூப்பிட்டு நாம வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம் இதெல்லாம் டிப்ளமசியில் ஒரு சொல்யூஷனுங்கண்ணா அடுத்து அந்த தூதரையே அனுப்புறது ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன வார்னிங் எதுக்கு அதை பண்ணீங்க உங்கள் நாட்டில் இருந்து எதுக்கு எங்க மீனவர்கள் போட்டை வந்து இடிச்சிங்க எதுக்கெங்கே மீனவர்கள் ஒருத்தர் வந்து மரணத்துக்கு நீங்கள் காரணம் நடவடிக்கை எடுங்க ஸோ இந்திய அரசு எவ்வளோ கம்பீரமாக இந்த விஷயத்தை எடுத்திருக்காங்கன்னா இலங்கையினுடைய தூதுவரை நம்ம ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வார்ன் பண்ணி அனுப்பிச்சிருக்கோம் அதை நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு ப்ரெஸ் நோட்டு மூலமாக சொல்லியிருக்கிறாங்க இரண்டாவது நல்லா புரிஞ்சுக்கணும் நாளை திங்கட்கிழமை தமிழ்நாட்டிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நானும் மீனவ தலைவர்களும் ஜியை சந்திக்கிறோம் திங்கட்கிழமை மூன்று மணிக்கு டெல்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை ராமநாதபுரத்தை சார்ந்த மீனவ தலைவர்கள் மீனவர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து நான் உட்பட எல்லோரும் அங்கே போய் டெலிகேஷன் போகிறோம் கடுமையாக பேச போகிறோம் கடுமையாக பேச போகிறோம் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது போட்டை பிடிச்சி வச்சுருக்கேன் நாங்கள் போட் ரிலீஸ் பண்ண சொல்லுங்க ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியணும் கட்சத்தையும் யார் அதுக்குள்ளே நான் போக விரும்புலீங்கண்ணா நமக்கு தீர்வு வேண்டும் அதனால எல்லாத்தையும் கூட்டிட்டு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் இதை விட என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கண்ணா என்ன செய்ய முடியுமோ ஒரு ஆட்சி அதிகாரத்தை உட்பட்டு எல்லாம் செய்கிறோம் இலங்கை தூதரை கூப்பிட்டு கடைசி இலங்கை தூதரை எப்போ கூப்பிட்டு வான் பண்ணுங்கண்ணா நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் முறையாக கூப்பிட்டு வான் பண்ணியிருக்கோம் இந்த நம்ம பத்து வருஷத்தில் இலங்கை தூதரை நம்ம கூப்பிட்டதே இல்லையே அது வந்து டிமார்ச்சி அதை சொல்கிறாங்க ஒரு டேம் இவ்வளவு செய்திருக்கின்றோம் ஆனா இங்க இருக்கிறவங்க நம்ம மேல ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு திமுக காரன் கிளம்பி இருக்கான் நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று களத்தில் இருக்கின்றோம் ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த டேர்ம கொஞ்சம் பாருங்க அல்லது மோடிஜி வந்ததுக்கு அப்புறம் பாருங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி பாருங்க ஷூட்டிங்கே இல்லையான இன்னைக்கு இலங்கை நேவி அநியாயம் பண்ற ஆக்ஷன் எடுக்கணும் அதற்கான எல்லா நடவடிக்கை எடுக்கிறோம் தூதரை கூப்பிட்டு நம்ம சத்தம் போட்டிருக்கோம் தூதர நடவடிக்கை எடுக்க சொல்லி பரிந்துரை செய்திருக்கின்றோம் அவங்க கவர்மெண்ட்டுக்கு சொல்லுவாங்க நம்ம அம்பாசிடர் இலங்கையில் வேலையை செஞ்சுருக்காங்க மிக துரிதமாக அந்த இறந்து போன மீனவ சகோதரருடைய உடலை மிக துரிதமாக இன்னைக்கு காலையில் நாலு மணிக்கு கொண்டு வந்து சேர்த்திட்டோம் ராமேஸ்வரத்துக்கு காலை ஃபோர் ஓ கிளாக் இந்தியன் கோஸ்ட் கார்டு பார்டரில் வாங்கி நாமளே கொண்டு வந்து ராமேஸ்வரத்தில் அந்த அந்த துக்ககரமான அந்த நண்பருடைய தர கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம் எல்லாம் இவ்வளவு துரிதமாக செய்கிறோம் முதலமைச்சர் என்ன பண்ணும் இந்த சொல்யூஷனில் நாமளும் பங்கெடுக்க வேண்டும் நினைக்கிறத விட்டுட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காருமே தான் திங்கக்கிழமை மூணு மணிக்கு தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டெலிகேஷன் மத்திய அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்திக்க செல்கின்றோம் நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்தி விட்டு வரப்போகின்றோம் எந்த மாற்றுத்தரத்தில் நம்ம கோபத்தை வெளிப்படுத்திட்டு வர்றோம் அமைச்சர் அவங்க அஃபீஷியல் சேனலில் எடுத்துகிட்டு போவாங்க நன்றி அண்ணா ரொம்ப நன்றி அவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி மேலும் இது போன்ற வீடியோக்களைக்கான தேசியவாத நியூஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்